என்னப்பா ரொம்ப நாளாக வீட்டு பக்கத்துல ஆளை காணோம், என்னாச்சு, ஏன் வரமாட்டேன் வரல? போன வருஷம் பூரா போர் ஓட்டி ஓட்டி அலுத்து போச்சுண்ணே. இந்த வருஷம் மழை மாரி எல்லாம் நல்லா பெஞ்சு கிணறு எல்லாம் தண்ணி வந்துருச்சு. இப்போ வெங்காயம் மேலே போடுற சீசனாக போச்சுங்களா, அதனால ஒரே வேலையாக போச்சு, அதனால வர முடியல. எடுத்துகிட்டு வரேன். எத்தனை கிலோ ஊன்றேன்? அண்ணே, ஒரு ஆயிரத்தி ஐநூறு கிலோ ஒரு அறுபத்தி மூணு ரூபாயின்னு வாங்கி வச்சுருக்கிறேண்ணே. ஏப்பா நேற்று வாரம் தான் முப்பத்தி மூணு ரூபாயின்னு சொன்னாங்க, அதுக்குள்ளே இப்போ நீ அறுபத்தாறு ரூபாயின்னு சொல்கிறியே. அது போன வாரம்ண்ணே, இது இந்த வாரம். நாம் வாங்கும்போது விலை அதிகமாக இருக்கிறதும் கொடுக்கும்போது கம்மியாக இருக்கிறதும் உலக வழக்கம் தானே, இது என்ன புதுசா? ஆமாம், போர் ஓட்டி போர் ஓட்டி எல்லா பணமும் போச்சு, அதுலேயே கொஞ்சம் கடன் ஆகி போச்சுன்னு சொன்னியாப்பா, இப்போ எப்படி பணம் என்ன ஆகுண்ணே? ஆமாண்ணே, கொஞ்சம் பண பற்றாக்குறையாக தான் இருக்குது. அதுக்கு தான் உங்கள் கொழுந்தியா நகை ஒரு இருபது பவனை கேட்டு வாங்கி, ஏம்மா நல்லா இந்த வருஷம் வெங்காயம் விற்றுதுன்னா இருபது பவன் கூட சேர்த்தி போட்டு வாங்கி தரேன்னு சொல்லி பேங்க்கில் அடகு வச்சுருக்கேண்ணே. விற்றா சரி, விற்கலினா என்ன உங்கள் வாயில் ஒரு நல்ல வார்த்தையே வராதான்? அது இதெல்லாம் உங்களுக்கு தெரியாமையா இருக்குது. ஒரு வேளை நல்லா விற்றுதுன்னா கூட போட்டு வாங்குவோம், நல்லா விற்கலின்னு வச்சுக்கோங்க கூட போட்டுருவோம். ஆமாம், நீங்கள் என்னென்னா ஒரே ஒரு யோசனையாக இருக்கிறீங்க. நானும் தான் ஒரு இருபது பவுனை அடகு வைக்கலாம்ட்டு இருக்கிறேன். ஏன் உங்களுக்கு தான் கூட போட்டு வாங்க தெரியுமா, எங்களுக்கெல்லாம் தெரியாதான்?